சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட ஹுசேன் பாபு பேசுகிறேன்.
தம்பி இப்படி வைங்க.
ரெண்டு பேரும் தெரியணும்.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு அவர் குதிரை வாங்கி வச்சுருந்தாரு. லாடம் அடிக்கணும், யார் அடிக்கிறதுன்னு தெரியாது. உங்கள் சேனலில் பார்த்து தான் உங்களுக்கு நான் ஐடியா கேட்டேன் பையனார். ஒரு நட்புக்காக அவர் கூப்பிட்டாருன்னு நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி தருமபுரி மாவட்டத்துலேருந்து ராமநாதபுரம் மாவட்டம் வந்து சூடியூரானே சூடியூர் வந்து அண்ணன் என் குரு நகரத்துக்கிறாரு.
ம் ஸ்டுடியோ.
அவர் கூட்டிகிட்டு வந்து லாடம் அடிச்சிருக்கிறேன். அப்புறம் ரெண்டு வார்த்தை அவரே பேசுவார். பேசிடுங்க.
வணக்கம், என் பேர் சிவா. நான் ராமநாதபுரம் மாவட்டம் ஸ்டுடியோவில் நான் இருக்கேன். ஆசைப்பட்டு நான் ஒரு குதிரை வாங்கினேன். குதிரை வாங்கிட்டு வந்ததுலேருந்து அதை லாடடிக்காமையே கொடுத்துட்டாங்க. யார்கிட்ட லாடடிக்குன்னு தெரியல. அப்போ யூடியூப் சேனலில் பார்த்து ஹுசைன் பாய்க்கு நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணோன்னே எங்கள் சூழ்நிலையை சொன்னேன். நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றுத்திறனாளி வேறு. விஷயத்தை சொன்னோன்னா எங்களுக்காக அவர் குருவை தேடி பிடிச்சி அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களுக்காக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. குதிரையும் பராமரிக்க பாதுகாத்துருக்காங்க. எங்களுக்காக முடிஞ்சதோட அந்த குதிரையும் சேர்த்து தான் அவங்க பாதுகாத்து காப்பாற்றி கொடுத்துருக்காரு. இந்த சேனல் மூலமாக நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி. கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் பார்த்துக்குறேன். அப்படியே சுல்தானாக கேட்டுக்குவாங்க. அப்போ ரொம்ப நல்ல புள்ள. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சே.